மனதினில் குடி கொண்டு மனதினில் குடி கொண்டு ஆஹா வடிவழகே, ஆஹா வடிவழகே, ஆஹா வடிவழகே, ஆஹா வடிவழகே, உன்னை கொண்டு காதல் மிக கொண்டேன், உந்தன் மனமே இன்பம் தருவாயே. ஆஹா வடிவழகே, தீது ஒன்று நேர்ந்திடாது, தீது ஒன்று நேர்ந்திடாது. ஆஹா வடிவழகே, மிழி கொண்ட சித்திர பதுமையும் ஆடி வந்தேன் என்று கூடி மகிழ்வாயோ.
பொற்பணிய பூப்பணிய பொன்
அழகே அழகே.
என் படத்திலே முழுமானவள் இந்த நான்முகன் கை சிலையில் வடிவம். இனி நமக்கு எந்த ஆபத்தும் வராது. இனிமே நீங்கள் யாரும்
அந்த
.
அடே பூவரசம்,
சொல்றா பாவரசா. ஐயோ ஏய்
என்ன சொன்ன? அடே கடுக்கு.
சொல்றா வந்த புடிக்கோ. விடு விடு.
ஏய், நம்ம இப்ப எங்க வந்துக்கிறோம்?
மருதூர் மேல மேல கூத்தாடிக்கிறோம்.
என்ன சொன்ன? வந்திருக்கிறோம் சத்தியலோகம்.
அப்படி சொன்னா தான் நான் வந்துக்கிறது எந்த இடம் காட்டா
டேய், சத்தியலோகம் வந்திருக்கிறோம்.
ஆமா.
உள்ளே சென்று அந்த பிரம்மன் இருக்கான், அவனுக்கு குரல் கொடு.
ஆ என்ன பண்ணணும்?
ஓட, அவன் எங்க இருக்கான்னு முதல்ல போய் சுத்தி பார். ஓட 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 ஓட.
சுத்தி சுத்தி டபுள் ஜாக்கா விட்டுக்குறா.
என்ன இது? ஏய், சுத்தி பார்க்க சொல்ல, சுத்தி போ.
என்ன சுத்தி பார்க்க சொன்னா? ஆ சுத்தி பா.
சுத்தி சுத்தி வந்தீங்க.
திரும்பி எங்க போன தெரியலையோ.
டேய்,
என்ன
சுத்தி பாருடா, என்ன சுத்தி பாக்குற?
நீ தான் சுத்தி பார்க்க சொன்னா.
ஏய், இந்த சத்தியலோகத்தை சுத்தி வரணும்.
பாத்து வரேன் பாத்து வரேன்.
ஓடு.
அடே சுத்தி புடிப்பா. சும்மா உட்காந்துக்கிறா. ஒண்ணுனா வந்து சுத்தி புடிக்கிறா. ஐயா அடே ஏ கம்னே ஏன் இது புண்ணாக்கா கம்னே. அடே குருமா கண்டுபிடிச்சிட்டான் மகளவாரி. சரியா ஆனந்தோட சிரிச்சுன்னுக்கிறான். கூப்பிடுறான் பாரு. அடே அப்படியா அப்படியா அம்மா சாமியா ஆணவத்தோடு உக்காந்துக்கிறான்.
டேய், என்ன சொல்லுகிறான்?
உள்ள உழுகுறான். சி உள்ளக்கிறார்.
கூப்பிடு.
ஐயா யாருங்க? ஐயா ஐயா யாருங்க? யாருங்க நீங்க? ஐயா யாருங்க? ஐயா ஐயா கௌரவமா சிரிக்கிறீங்க, தடி இருக்குது. யார் ஐயா நீ?
நான் தான் புண்டா சுரன்.
என்ன சொல்றா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே,
என்னடா பேரு?
கொண்டா சொல்லுடா. டேய்,
பண்டா சுரனா?
கேள்விப்பட்டதே இல்லையே சாமி.
பண்டா சுரன்.
அண்டா சொல்றா?
ஆமா.
ஐயா கேள்விப்பட்டிருக்கிறேன் ஐயா. ஐயா ஐயா தூர வேஷன்றீங்க, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்களேன்.
மீசை பார்த்தாலே தெரிந்து கொள்ளும். பாட்டா ஹண்டோடாட்டி வச்சுக்கிட்டா ஓயே வாச்சிவா வாச்சிவா.
ஆமா பாடு பாடு.
பாட்டு தெரியாத பாட்டா இல்ல?
பாட்டு. ஆமாம்.
சரி, பாட்டு எப்படி இருக்குது? வசனம் எப்படி ஒண்ணு பேசுவேன்?
கட்டு போறியா எங்கிட்ட?
ஆமா ஆமா,
அந்த சண்டை குண்டு
பாட்டே வசனமா பேசுறான், வசனத்தை பாட்டா படிக்கிறான்.
அந்த உக்கால ஒதிக்கணும், அந்த உக்கால தான் ஒதிக்கணும்.
அப்பா சரி, நீ பட்டா சொல்றா, அது ஒருத்தர் நிக்கிறான் அமையாரு காவல்கார கம்யூனிட்டியா?
பண்டா சோழர் என் காவல்கார கமலாட்டி. ஏன் ஆமா, வானா வருவான், போனா பங்குவான், என் காலை பிடிப்பான், கையை பிடிப்பான், கடைக்கு போய் பீடி வேணா வாங்கிட்டு வருவான், ஆஞ்சு வாங்கிட்டு வருவான்.
வாங்க வருவா, போனா போவா, காலை பிடிப்பா, கையை பிடிப்பா, வீடு கூட வாங்கி வருவனா?
ஏன் நான் உக்காண்டா கை விடு விடுவான்.
அந்த வேலை கூட செய்யறானா?
காவல்காரன். உள்ளே சொன்னாலே என்ன சொன்ன?
நான் என் பெருமையை சொல்லியிருந்தேன்.
சொல்ல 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 சொல்ல.
நல்லா வேண்டு, இன்னும் நல்லா வேண்டு. நான் கோமி விட்றேன், நீ உள்ளு குடிச்சிட்டு மக்காளுக்கு மேலே தேடி
<laughs>
ஆரம்பரம் உட்காந்துடா, நீயே கூட்டு பாரு.
அப்படியா? என்ன சொன்னா?
நீ அவன் காலை பிடிப்பான், அப்புறம் கையை பிடிப்பான், அப்புறம் என்ன தானே சொன்னான்?
அடே
போய் பீடி வாங்கிட்டு வருவியா?
பீடி வாங்கிட்டு வருவியா?
அவன் உட்காந்து கை விடுவியான்.
சாமி மத்தவங்க பேச்சு கேட்காத.
அடா பா, ஓடுனா ஓடுவேன், ஓடியாருனா ஓடியாருவேன்.
ஐயோ நம்மளுக்கு
வேலை சீட்டு போடா சீட்டு பிடிப்பு, கடையில் போய் பீடி வாங்கி வாயில வச்சு பத்து வாயிலாம் பத்து வாய்ப்பு, சாப்பாட்டுக்கு இடம் மூணு நாளாக இடம் பிடிப்பு.
பார்த்தப்ப நான் சொல்றதுக்கு முன்னே நீயே மொத்தமே சொல்லிடுற.
அம்மா நீ உக்காந்தா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ கை விடுவேன்.
அட யாரா?
பானமாடா விட்டுங்கிறா. அதெல்லாம் விட்டுங்க. நீ என்னத்துக்கு அச்சுங்க ஆடறா?
டேய்
நான் வந்து நீ என்ன அடிச்சாலும் மற்ற வலிக்கு போகிறது கிடையாது.
ஏ மகனே, ஏ மகனே,
மற்ற எல்லாம் காப்பி ஏறி போச்சு. இதோட 295 ராத்திரி இன்னைக்கோட எல்லாம் முழு போச்சு போ.
மகனே,
அச்சோட என்னடா
எனக்கு என்னுடைய படைப்புல அத்தனை பேருமே எனக்கு மகன் தான்.
ஆ என்ன ஆ மாட்டு வண்டிக்காரியா?
அதனால பூவரசா, உன் பிரிவுல நீ மாட்டு வண்டிக்காரன் வந்திருப்பேன். வாயில்லாத ஜீவ அந்த மாட்டை நீ அடிச்சிருப்ப.
ஓ
அந்த பிரிவுல அடிச்சதுனால தான் இப்பிரிவுல உன்னை போட்டு அடிச்சுங்கிறாங்க.
அதனால தானா?
ஆமா, குற்ற வச்சு வாங்குறடா.
சரி, முன்ன மாதிரி உடம்பு காப்பாற்றலாம் போ.
டேய், ஒருவர் இல்லாமல்
போ போ.
அடே பிரம்மா,
யாரேதப்பா, யாரப்பா நீ?
யார் என்று தெரிகிறதா?
யார்
எனது பெயரோ பண்டாசூரன்.
பட்டா சொல்றா?
நம்முடைய நாடு தேடி எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறாய்?
எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
சந்தேகம்.
அந்த சந்தேகத்தை
சந்தேகம் என்பது தீராத தொற்று வியாதின்னு சொல்லுவாங்க.
ஏய் ஆமா,
உண்மை
சந்தேகம் வந்து விட்டால் தெரிஞ்சவங்களை கேட்டு பெரியவங்களை தேர்ந்து தெரிஞ்சுக்கணும். உன்னுடைய சந்தேகத்தை என்கிட்ட சொல்லப்பா, நான் விளக்கமா உனக்கு சொல்றேன்.
சைலண்ட் சைலண்ட்.
எனக்கு எப்படிப்பட்ட சந்தேகம் தெரியுமா?
என்ன?
அதான் உலகிலே ஏய்
இந்த படந்த உலகிலே சக்தி பெரியதா கங்கை பெரியதா?
பண்டாசுரா, இந்த உலகத்திலே சக்தி உயர்ந்தவர்களா கங்கை உயர்ந்தவர்களா?
என்ன?
கங்கை பெரியவளா சக்தி பெரியவளா என்ற சந்தேகத்தானே உனக்கு ஏனப்பா வரவருத்தம்?
அல்ல சக்தி பெரியவரா?
ஏன்
அத்தனை உயிருக்கும் தாயாக விளங்கக்கூடியவள், கல்வி என்ற செல்வத்தை தரக்கூடியவள் என்னுடைய மனைவி கலைவாணி.
அவன் உடம்ப காப்பாத்திக்கிட்டு அவன் மொண்டாட்டி சோறான்.
நீ கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் சொல்வாள்.
கம்முன்னு பாரு பாரு பாரு.
கலைவாணி, அவன் கேட்கும் கேள்விக்கு அவன் சந்தேகத்தை தீர்த்துவிடி.
உனக்கு அடிக்கிறதே அவன் வாங்க மாட்டான். ஆ ஆ ஆ கொடுத்தாலும் ஆ ஆ ஆமாம் ஆமாம், பார் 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 பார்
அவன் என்ன கொடுக்கிறானோ பரிசு வெகுமதி அதை நீயே வாங்கிக்கொள்.
உங்களுக்கு வேண்டாமா?
பார். ஆ,
அடே அடே கனகவாணி, காவிரியை புலியில் போவர் சரஸ்வதி சபாஷ்.
என்ன பண்டாசுரா, என்ன சந்தேகம் உனக்கு?
எனக்கு எப்பப்பட்ட சந்தேகம் தெரியுமா? என் உலகிலே சக்தி பெரியதா கங்கை பெரியதா?
என்ன சந்தேகம்?
என்ன அழுகுறாவா? என்ன
டேய்,
ஏய்,
ஏய்,
சிரிக்கிறானே.
சிரிக்கிறானா பாவி?
அழுகுறால சிரிக்கிறாள தெரிய மாட்டேங்குது.
இவ்வளவுதானே சந்தேகம்?
ஆமா, நீ ஆடலாம்
மங்கை திறந்தால் கங்கை நீராடலாம். ஆனால் கங்கை திறந்து விட்டால் இந்த உலகமே அழிந்து விடுமே.
அதுக்கு
அப்படி என்றால் அடி சக்தி மோசம்
அதனால கங்கை உயர்ந்தவள்.
வாங்க, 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 வாங்க.
சதி மோசம் கிடைக்காதடி.
என்னால்
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் என்று நீங்கள் செய்வது.
பாவி, ஈவு இப்படி அடிக்கிற நியாயமாய்?
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் உயர்ந்த உள்ள படைத்த நமது.
ஆ.
டேய் பண்டாசுரா, அடித்தால சதி, சித்திரவதை செய்தால்.
சரி, காற்றை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, வாள் எடுத்து சக்கு சேர்க்கையாக பிளந்தாலும் சரி, உண்மையை தவிர வேற எதுவும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆடினாலும் சரி, பிளந்தாலும் சரி, அப்படி என்றால்
உலகம் அத்தனையுமே படைத்தவர் சக்தியாக இருக்கலாம். ஆனால் கங்கை திரண்டால் இந்த உலகமே இருக்காது.
சாமியா
சுனாமி என்ற ஒரு அலை வந்தது, அத்தனை உயிரினங்கள் போய்விட்டது. அதனாலதான் சொல்றேன், கங்கையை உயர்ந்தவள், கங்கையை உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள்.
ஏங்க பேசுறானே அவன் ஓய்வு போட்ட மாதிரி பேசுறான்.
டேய், துவனிக்கிறார் யாரு?
என்ன யாரு?
துவனிக்கிறான பிரம்மர் மும்மூர்த்தியிலே இவனும் ஒருவன் அல்லவா?
பிரமா.
Silence, silence, silence.
ஆமா.
இவன் எப்ப பட்டவனா?
எப்பாரு பட்ட?
டேய், ஒரு நேரத்திலே ஒரு எல்லை எடுத்து அதிலே 8 பாகமாக பிரித்து அதிலே துலோகமே என்ற ஒரு பெண்ணை படைத்தான்.
ஏய், ஒரு நேரத்திலே எல்லை எடுத்து பிரித்து துலோர்தமை என்ற பெண்ணை படைத்தார்.
அப்படி அவன் படைத்தானே, அந்த பெண் இவனுக்கு யாரு?
ஏய், யாரு? மகள். என்ன நேரத்தில் அடிச்சுக்காரப்பா?
டேய், அவளுடைய மகள்.
ஆ, மகள்.
அப்பப்பட்டு துலாத்தம் என்ற பெண்ணை படைத்து இவள் என்ன செய்தார் தெரியுமா?
மா. ஏய், என்ன பண்ணாரு?
எடை போன்ற அசுர குலத்திலே பிறந்தவர்கள் சுந்தரோப சுந்தர என சொல்லக்கூடிய இரு அசுரர்கள், அவர்களை அழிப்பதற்காக அந்த துரோகமை வழியனுப்பி வைத்தார்.
ஆ ஏ அசுரர்கள். ஆமாம். வழி அனுப்பி வைத்தார்.
அவள் சென்றால் இரு அரக்கர்களை அழித்தால்.
சென்றால். ஆமாம்.
அப்படி கொன்றுவிட்டு வந்து இந்த பிரம்மனை சந்தித்தார்.
ஏ சந்தித்தார்.
சந்தித்தவள் இந்த கம்யூனிட்டி என்ன பண்ணிருந்தோம்?
ஓய், என்ன பண்ணிருக்கணும்?
ஏய்,
என்னம்மா ஐஸ் 20 அப்படின்னு தானே கேட்டுக்கணும்.
அவர்களை கொண்டு விட்டாயா?
ஆ
சபாஸ், நான் பழத்திற்காக நல்லது செய்தி கொண்டு வைக்க கேட்க சென்றவர்களை அழைத்தாய்.
ஆ ஆமாம்.
அதன் பிறகு இவன் என்ன செய்ய தெரியுமா?
ஆ எப்பாற்பட்டவர்?
துலோகமை எப்பப்பட்டவள், அழகிலே சிறந்தவள்.
சிறந்தவள்.
அவளுடைய அழகை கண்டு
ஏய், என்ன பேசுறவன் பைத்தியக்காரன் நினச்சிக்கிறியா, லூசுன்னு நினச்சிக்கிறியா? உன் ஜவு கொடுத்து உக்காந்து ஏழு வாரம் பட்டி மாற மாதிரி. ஐயா வணக்கம், முடிந்தது போலாம். என்ன உனக்கு?
மகனே சுந்தர சுந்தரோபன், அவங்க ரெண்டு பேரும் என்னிடத்திலே வரப்பெற்றவர்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அண்ணன் தம்பி இருவருமே எங்களுக்கு சாவணும் வந்தா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து அவங்க ரெண்டு பேரும் சாவணும் அப்படின்னு வரப்பெற்றாங்க.
ஆ ஏன் எப்படி? ஆ ஆ ஆ உபய சுந்தர இருக்கணும்.
பெரியவனுடைய உயிரானது சின்னவன் இருக்கிறானே உபசுந்தரன், அவனுடைய 10 விரல் இருக்கணும். அண்ணனுடைய உயிரானது தம்பினுடைய கையில இருக்குது.
ஆ
தம்பினுடைய உயிரானது அண்ணனுடைய 10 விரல் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
சண்டைன்னு வந்தா அவங்க ரெண்டு பேரும் அந்த 10 விரலை பிடிச்சா செத்துருவாங்க.
செத்துரும்.
அந்த வரம் கொடுத்தவன் யாரு?
யாரு?
நானே.
ஆனா இதோ இவ்வளோ உயிர் சொன்னேன்ல, ஆனா உன் உயிர் இருக்குது என்கிட்ட தான் இருக்குது.
ஆமா,
ஏண்டா
இல்ல இல்ல, அவர் என் பெரியப்பா தான் அவரு.
அதுக்கு
உங்களை வீட்டுக்கு வந்தா பாட்டை வச்சு சாவச்சு தூங்க ஏற்றிடணும்.
உன்னை சாவடிக்கிற போது
சும்மா உக்காந்து வரையா கம்முன்னு உட்காந்து
உன்னை அடிச்சுக்கிட்டா இருப்பார் ஒவ்வொரு நாளும்.
நான் வச்சா கண்ட தேவடா பையன் போட்டு அடிச்சுன்னு இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் என்ன
வாங்கடா நைனா, இப்பதான் ஆகுது அது.
சத்தியமா நாளைக்கு வரமாட்டேன், நான் லீவு நான். காலில் அடிக்கிறப்பா.
என்ன
ஏ ஒன்றும் இல்லைப்பா.
காலில் அடிக்காதா?
மோர கண்ணி
ஏ பாப்பா உர்றாப்பா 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 விஷயத்துக்கு வர்றாப்பா.
ஏமா காலில் அடிக்காதப்பா, ஒரு அடி அடிக்காத, வளர
ஏ அவன் பேச்செல்லாம் கேட்கக்கூடாது.
ஏங்க
வளர புள்ளப்பா.
அவன் ஒத்தா நீ வாங்க தெரியும். உட்காந்து பொம்பளை வேலை விட்டு வாங்க உட்காந்து வாங்க வாங்கடா அதான் போய் சொல்லியும்.
ஏய் உடைக்க
என்ன இவ்வளவு கோவப்படுற?
ஏய் குண்டர் அண்ணனை வச்சுக்கோ.
ஏய், அப்படி கொண்டு விட்டு வந்தவள் இவளை வந்து சந்தித்தாள்.
சந்தித்தார்.
வாழ்த்தி வழி அனுப்பாமல் அந்த துலார்தமிழ் அந்த அழகிலே மதிமழங்கினான் இந்த பிரம்மன்.
மதிமயங்கி.
அப்படி மதுவழங்கி அவளை சேர வேண்டும் என்று நினைத்தான்.
ஏய் அண்ணா பத்த மகளியாவா?
ஏய், இந்த பாராய பிரபஞ்சத்திலே எவனா பெத்த பொண்ணு கூட காம இன்பத்தில் ஈடுபடுவாங்களா?
ஐயோ ஐயா. ஆ
டேய், அதுக்கு தானே, டேய் அதுக்கு தான் ஆண்டு அனுபவிச்ச பெரியவங்க காமத்துக்கு கண்ணு இல்லைன்னாங்க.
ஆ காமத்து கண்ணில் தெரியா?
அது தெரிஞ்சுக்க முதல்ல.
நான் உன் கூட நான் உன் மண்டாடி அந்த கருப்பாயிட்டுமாப்பா?
என்ன அவன் சொல்றான், எப்படி சொல்றாரா? ஒரு பெற்ற மகளை பார்க்காத கருப்பைக்கு போறானா? திடீர்னு எனக்கு ஒண்ணு ஆயிடுச்சு, நான் என்ன பண்ண?
ஏய் தெரியுமா இல்லடா உனக்கு?
ஓ பெரியமா என்ன அவரு என்ன சொல்றாரு? நீ கேட்டு பாக்குறா?
டேய், கண்ணு விட்டாளா?
அப்படி அவளை சேர வேண்டும் நினைத்தான் இந்த பிரம்மன்.
பிரம்மான்
அவள் விடுவது போல் தெரியவில்லை. அவள் பயந்து ஓடினான்.
ஓடினார்.
ஓடி ஒளிந்தால் விடப்போல இருந்து அந்த துலார்தமையை கற்பழித்தான்.
ஏய் கற்பழித்தார்.
ஏய், ஒரே முத்தம், ஒரே முத்தத்தில் 5 பிள்ளைகளை பெற்றார்.
ஒரே முத்தம், ஒரே முத்தத்துல இருபா இருபா. என்னையா பொறி பொறி ஊத்தாருங்க.
ஒரே முத்தத்தில் 5 பிள்ளைகளை பெற்றார்.
என்னடா உலக அதிசயமா அது? ஒரு முத்தத்துல 5 போன 5 பேரா?
ஆமாடா, அப்படி 5 பிள்ளைகளை பெற்றால் அதிலே முதல் பிள்ளை யார் தெரியுமா?
அடப்பாய். யாரு
கேரளா மாவட்டத்தை ஆளக்கூடிய வல்லாளகண்டன் என சொல்லக்கூடிய வல்லாள மகாராஜன்.
ஆளக்கூடிய வல்லாளகண்டன்
அவன் எப்ப தெரியுமா? இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஒரு முக்கிய பங்குதாரன்.
மாவட்டத்திற்கு ஏய்
கொஞ்சம் அமைதியா இருங்க
அமைதியா
பையன்.
சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்.
ஐயா, உன் பூண்டு சொத்த பூண்டு, அந்த ரசமே கசமா.
மத்த என் பூண்டு என்னன்னா ஆகாது. கிள்ளி ரசத்துல போடு. வாடா பாக்கலாம்.
அந்த வல்லாளகன் சொல்லக்கூடிய வல்லாள மகாராஜன் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஒரு முக்கிய பங்குதாரன்.
ஏய் ஆ ஏய் ஆ ஏ
எப்படி தெரியுமா? மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி, முக்கல் படுத்த ஈசன்.
முதல் மூர்த்தி ஈசன்.
அவன் எப்பப்பட்டவன்?
ஏய் என்னங்க?
ஏய், அந்த திருவண்ணாமலை இருக்கிறது மூளையில ஆவடியார் லிங்கம்.
ஏய் ஆவடியா இல்லைங்க.
அந்த திருவண்ணாமலையில் இருக்கின்றது 4 கோபுரங்களை கொண்டு அண்ணாமலைக்கு ஆலயம்.
ஆமா கோபுரங்கள் கொண்டு ஆ
அந்த ஆலயத்தை முதன் முதலிலே கட்டியவன் யார் தெரியுமா?
ஏய் யாரு?
இலைபோன அஸ்தகுலத்திலே பிறந்த வல்லாளகன் என்று சொல்லக்கூடிய வல்லாள மகாராஜன்.
ஆ வல்லாள மகாராஜன்.
எதற்கு அவனுக்கு கோவில் கட்டுவான் தெரியுமா?
ஆ ஏய் ஆ ஏ மனைவி
ஒரு நேரத்திலே வல்லாளகண்டனுக்கோ திருமணமாகி மிசாசினி என்ற ஒரு மனைவி. அவளுக்கும் அவனுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் உருண்டு வருகிறது.
உருண்டு ஓடியது.
இருவருக்குமே பிள்ளை பாக்கியமில்லை.
கல்யாண்.
ஆகையால் ஈசனுக்கு ஒரு கருதபுரத்தில் அமர்ந்தான் வல்லாளகண்டன்.
ஆ அமர்ந்தார்கள்.
அப்படி மதுமழங்கினான்.
ஏ ஆ ஈசன்.
ஆண்டுகள் உருண்டு ஓடியது. பார்த்தான் ஈசன், என்னடா இது, இந்த பட்டவன் நம்மையே முடிவுமனதோர் கோரி துதிக்கிறானே, இவனுக்கு காட்சியளித்தேன், இவனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று மதிவழங்கி களமிறங்கினான் அந்த ஈசன்.
ஆ ஏய் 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 ஏசான்.
அப்படி ஈசன் களமிறங்கி வல்லாளகண்ணனை பார்த்து கேட்டான், எனக்கு எத்தனை ஆண்டுகளிலே கோரி தவத்தில் கேட்க எனக்கோ மயிலச் சுலபம் இல்லை, என் நாட்டை ஆள ஒரு இளவரசன் தேவை உழைத்தான்.
ஏ ஏ ஏ தேவை தேவை.
உழைத்த மறுகணமே என்ன செய்தான் தெரியுமா ஈசன்? ஈசன் யார்? அள்ளி கொடுப்பதே வல்லல், வாரி வழங்கு வல்லல்.
ஏய் எல்லல்
ஏன் தெரியுமா? எப்பேற்பட்ட வர வேண்டும் என்று கேட்க அந்த வல்லாளகண்ணனோ கேட்டான், என்னுடைய மனைவி விசாஸ்திர வற்றிலே மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி மக்கள் படுத்த ஈசன் நீயே குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும்.
கேட்க ஏய் ஏய் ஈசான் பிறக்க வேண்டும்.
அப்படி பிறக்க வளர்த்து விட்டான். ஈசனோ மதிவழங்கி காட்சி கொடுத்தான்.
காட்சி கொடுத்தார்.
சத்தியம் செய்து விசாஸ்திரி வயிற்றிலே கருவாக உருதளித்தான். உருதளித்த மறுகணமே அவன் என்ன செய்தான்? அடடே, இந்த ஈசனே நமக்கு குழந்தையாக பிறக்க போகிறார். அப்படி இருக்க இந்த ஈசனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று கோவிலை நிறுவனம்.
கண்ட வேண்டும். ஆமா ஆமா.
அப்படி ஆலயத்தை கட்டி, ஏய் திருவண்ணாமலை நிற்கிறப்பா நாலு கோபுரம்.
ஏய் நாலு கோபுரம்.
அந்த கோபுரம் நிற்க காரணம் யாரு?
யாரு?
எடை போன அசுரகுலத்தில் பிறந்த வல்லாள கண்டன்.
ஆமாங்க, வல்லாள கண்டன்.
டேய், அப்பேற்பட்டவன் ஒரு துறந்தவன் குழந்தை படைத்தவன்.
ஆ ஆ ஆமா.
இந்த கம்யூனிட்டி பெத்த பொண்ணுன்னு பார்க்காம பொண்ணு கூட போடுங்க கம்யூனிட்டி பையன்.
ஆ ஏன்பா ஏன்பா இப்போ கூட நான் விட்டுறேன் சாமி. நீ உன்னை பார்க்கறதுக்கு பாவமாகுது. ஏன்னா உன் உடம்பு வேற உனக்கு சரியில்லை, அடிக்கடி வேலைக்கு போயின்னுக்கிறேன், சுகர் வேறு ஏறி போச்சு. நான் கேட்கற சொல்லி பதில் சொல்லு.
சொல்லுப்பா.
ஏன் என்ன பண்ணுற?
ஏன் சுகர் வந்து ஊரின் போய்க்கிறாரு அடிக்கடிக்கு. மொத்தம் 30 வாட்டி ஆறு அரையா வாரத்துக்குள்ள இறங்குறாப்புல. நான் உன்னோட விட்டுற பாமா போய் விட்டுறேன். அவங்க நான் சின்ன பையன், நான் சொல்லிடுறேன் பார்.
என்ன பையன்
இல்லை இல்லை, என் தம்பி சொல்லிக்கிறேன். இந்த உலகத்திலே சிறந்தவங்க சக்தியா கங்கையா?
கங்கையா? இதை மட்டும்
கங்கையே உயர்ந்தவள்.
ஏடா ஏய் இனிமே விடக்கூடாது, அதை புடி.
என்ன ஒரே நாளைக்கு
ஏய், பாவி.
மும்மத்திலே முதல்மத்தி சத்தியலோகத்தை அழகின்ற பிரம்மணியமான மனைவி சிறுவைத்து விட்டு அடுத்தபடியாக எங்க வைகுந்தத்தால் நாடு.
ஆ ஆமா ஆமா ஆமா. அடுத்தபடியாக வா போலாம். ஓய்.